பாடுன்ற ராகம் பாடி அழைக்கிறேன்.
நீ எல்லாம் அக்கா தங்கை கூட பிறக்கவே இல்லையா?
அவங்களாம் தான் நான் ஏன்டி இவ்வளவு தூரம் வர போறேன்?
ஒரு பெண்களை பார்த்தால் தாயாகவோ தங்கையாகவோ மதிக்க வேண்டும். இப்படி தாரமாக ஒருவர் நினைக்கவே கூடாது.
டேய், கழுத்து எனக்கு ஒரே ஒரு முத்தம்.
என்ன டேய், தர முடியாத போடா.
ஓடாவா ஓடாவா போல சொல்லாடியா?
அடச்சி போடா. ஆமாண்டா. ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன், வா வா வா. நான் ஆண்டவனை தேடுகிறேன், வா வா வா.
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம். யார் கூடுவார்? ஆண்டவனை தேடுகிறேன், வா வா வா. நான் ஆண்டவனை தேடுகிறேன், வா வா வா.
மயிலே உன் காலுடல்
ஆ ஆ இளப்பெண்ணின் கண்ணீரை யார் மாத்துவார்?
நெஞ்சத்தை யார்
யார் தேத்துவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா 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 வா.
தாய் நாசக்காரி மாமான்னு
என்னடா அடசி, உனக்கு என்னடா மரியாதை?
படால மனுஷன் எனக்கு
மாமா என்ன சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
மாமான்னு அப்ப முத்தம் கூட
அடே கொடியவனே, நீ என்னதான் சாட்டை கொண்டு என்னை வேட்டையாடினாலும் உன் இச்சைக்கு என்ன நடக்க முடியாது. உன்னை அத்தான் என்று அழைக்க முடியாது. ஆசைக கட்டி என்ன மொத்தம் கொடுக்கவே முடியாது.
ஆண்டவன் யாரு ஆண்டவனே நான் தாண்டி.
என்ன அடச்சி, இன்னொரு முறை நீ ஆண்டவன் என்றே சொல்லாத.
என்ன ஏன்
ஆண்டவன் என்பவர் வந்து புனிதமான பிறவி, நீ சுத்தமான அசுத்த பிறவி, கொடூர பிறவி.
ஆ ஆண்டவனை பார்த்துக்கிறேன் நேரா.
பார்த்ததே இல்லை.
அப்போ நான் தான் ஆண்டவன் தெரிஞ்சுக்கோ.
அது என்ன நம்ப முடியாது.
இப்போ நான் என்ன வரம் கேட்டாலும் கொடுப்பேன். வா.
நீ எனக்கு வரமே கொடுக்க தேவையில்ல, எனக்கு வழியை விட்டா போதும்.
ஏய் முத்தம் தர வா.
தர முடியாது.
ஏம்மா யார் அவன் சைடில் வந்து பகல் ஏத்துறான்? நான் வாட்டமா பகல் ஏத்துறான்யா.
தாய்கொடைவனை மனித பிறவி என்று சொல்வதற்கு வெட்கப்படி நான் வேதனை படுகிறேன். ஒரு பெண்களை கண்டால் தெய்வமா நிற்க வேண்டும். தாரமாக இருக்கின்றாய் தரங்கட்டவனை. யார் ராணி?
ஏய் மகனை பலான்னு கொடுக்க போறேன் போடா.
யார் என்னையா?
அவன் யார் தெரியுமா?
யாரு?
என் பொண்டாட்டி.
சரி சரி சரிடா.
ஆமாண்டா சத்தியமாடா, என் பொண்டாட்டி. பாவி முண்டைய லேசாதான் தொட்டேன்.
ஐயோ பாவம், என்னாச்சு சொல்டா.
தாலி கட்டி போட்டு வீட்டுக்கு வந்துட்டான். என்ன என்ன செய்ய சொல்றேன்? பார்த்தா நல்ல பையனாட்டம் வைக்கிறேன்.
எல்லாருக்கும் தெரியும்.
உன் மூஞ்சி பார்த்தாலே தெரியுது.
ஆமா ஆமா.
தம்பி கொடுவையா அடிக்க மாட்டேன், பயப்படாதுன்னா வந்துட்டு இல்ல சேர்த்து வைப்பது கூட்டி வைப்பது வந்துட்டல சரிடா மாமா வேலை போ.
ஓ சொல்டா. தெய்வ கடாட்சம், குரு கடாட்சம். ஆமாடா. நான் அறிவு கட்டவன யாரை பார்த்து என்னடா வார்த்தை பேசுறேன்?
அப்ப வெங்காயம் வெட்டுவா வந்தங்க. என்ன
நீ தொட்டு தாலி கட்டிய மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிரச்சனை எங்க இருக்குன்னு தெரியுமா?
எங்க
நாலு செவத்துக்குள்ள அடங்கி இருக்கணும். நடு வீதிக்கு வந்தா நல்லவனும் கேட்பான், கெட்டவனும் கேட்பான். நான் நல்லவன்டா.
கேட்கன நாலு செவத்துக்குள்ள தான் என் கெப்பாசிட்டி எப்படி வெளியே பறக்கிறத.
ஓ அதனால ஓட்டு ஓட்டு
என் பொண்டாட்டி அந்த தெரு ஓணும், என் பிள்ளைங்க அந்த தெரு ஓணும். மகளை நான் அப்படியே போய் ரவுண்டு கட்டியாடுறேன்.
கட்டுறா கட்டுறா.
அக்கம் பக்கம் யாரும் தூங்க விட மாட்டோம், நாங்களும் தூங்க மாட்டோம்.
ஆமா ஆமா, நீ வாங்கி அந்த வரண்டா.
ராத்திரி பன்னெண்டு ஒரு மணி வரையிலும் கல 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 பறக்கடிப்புனா என் குடும்பத்தை
சுத்தமான மானம் கட்ட குடும்பம்டா டேய்.
மானம் கட்டணும்.
ஆமாண்டா.
நானா டேய் மானம் கட்டவன் தான்டா ஊருக்கே பெரிய மனுஷன்.
ஆ ஓ,
உருடா தெரியும் போடா.
உங்க ஊருக்கே பெரிய மனுஷன் நீதான்.
ஆமாண்டா.
டேய், உன் வார்த்தைகள் மீது எனக்கு நம்பிக்கை கிடையாது.
என்னடா அதனால
இப்பொழுது அந்த பெண்ணை அழைத்து கேட்கிறோம்.
சரிப்பா
ஆமா, இவன் யாரு?
இவன்
மாமால மாமான்னு சொல்லுமே.
டேய் மகன், அப்படியே மூக்கல ஒரே குத்து.
பாய் பாய் மாமால மாமான்னு சொல்லுமே.
டாய் அப்படியே நில்டா.
மாமான்னு சொல்லு.
ஆமா, இவன் யாரு?
இவன் யாருன்னு தெரியாதுங்க.
டேய் டேய் ஏமா அப்புறம்
யாரு?
மாமா.
மகனை ஒரே தட்டு.
தட்ரா விட்டு பதிமூணு லட்ச ரூபா காலியா கட்டி பஞ்சா பறந்து போட பறக்காடி பாருங்க பட்டாச்ச தட்ரா பதிமூணு லட்ச ரூபா சொல்ற பறக்காடி பாருங்க தட்ரா
ஏய் பாவி, ஒவ்வொரு நாளும் உன்னை நினைக்கும் போது என் கொலை நடுக்குதுடா.
பதிமூணு லட்ச ரூபா
தாய் அறிவு கெட்டவளே, லைசன்ஸ் இல்லாத ரூட் வண்டி ஓட்டுறவன் யாருன்னா நீ தாண்டா.
திறமடா திறமடா பறக்காடி போய் எடுத்து அப்படியே புளி மரத்துல விடுவோம்.
யாரு உனக்கு தாண்டா ஆபத்து.
எங்க திறமடா. டேய் நாங்க புர்ருன்னு போறோமா, எங்களை ஸ்டைல் தெரியுதா?
ஆ ஆ
அதுக்கப்புறம் எப்படி போனாலும் கவலை இல்லை. புளி மரத்துல விட்டாலும் கவலை இல்லை, லாரியில் விட்டாலும் கவலை இல்லைடா. நாங்க பறக்காடிப்புடா.
டேய், அவ யாருன்னே தெரியாதுன்னு சொல்ற, தொட்டு தாலி கட்டிய மனைவி சொல்றடா.
என்ன
டாய் மகனை ஒரே ஏத்து.
என்னடா கண்ணா பாப்பு வச்சு வாங்கி உங்க கத்தி எடுத்து பாடா சொல்லிட்டுங்கிறேன்.
டேய் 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 டேய்
டேய் என்னடா கண்ணா
மகனை ஒரே ஏத்து. ம்
பாப்பு வச்சு வாங்கி உங்க கத்தி எடுத்து பாடா சொல்லிட்டுங்கிறீங்க. நான்.
எதுக்கு நடவானு எனக்கு உங்களுக்கு.